வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். எம்ஆர்பியில் சிகிச்சை உதவியாளர் பணி. தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் எம்ஆர்பி சிகிச்சை உதவியாளர் பணியில் ஆண்களுக்கு 4, பெண்களுக்கு 2 என 6 காலியிடங்கள் உள்ளன. கல்வி தகுதி 2.5 ஆண்டு நர்சிங் தெரப்பி டிப்ளமோ முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு 18 முதல் 32 வயது வரை இருக்க வேண்டும். பிரிவு வாரியாக தளர்வு உண்டு. தேர்வு முறை 10ஆம் வகுப்பு, +2 மற்றும் டிப்ளமோ மதிப்பெண்கள் அடிப்படையில் நேரடி தேர்வு. கடைசி தேதி 11/2/2026. ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் mrb.tn.gov.in. நண்பர்களே, இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். மற்றொரு வேலைவாய்ப்பு செய்தியும் காண்போம். ரிசர்வ் வங்கியில் அலுவலக உதவியாளர் பணி. ரிசர்வ் வங்கியில் அலுவலக உதவியாளர் பணியில் காலியிடங்கள் உள்ளன. கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி. வயது வரம்பு 18 முதல் 25 வயதுக்குள். பிரிவு வாரியாக வயது தளர்வு உண்டு. தேர்வு முறை ஆன்லைன் தேர்வு மற்றும் மொழித்திறன் தேர்வு. விண்ணப்பிக்க கடைசி தேதி 4/2/2026. ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் opportunities.rbi.org.in. தகுதியுடைய நண்பர்கள் செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். மற்றொரு வேலைவாய்ப்பு செய்தியும் காண்போம். ஆயுர்வேத நிறுவனத்தில் புரோகிராமர் பணி. அகில இந்திய ஆயுர்வேத நிறுவனத்தில் AIA computer programmer, security officer, உதவியாளர் உட்பட 33 காலியிடங்கள் உள்ளன. கல்வித் தகுதி +2, டிஎம்எல்டி பட்டப்படிப்பு, முதுநிலை பட்டப்படிப்பு. தேர்வு முறை எழுத்துத் தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு. விண்ணப்பிக்க கடைசி தேதி 3/3/2026. ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் aiia.gov.in. நண்பர்களே, நான் வாசித்த மூன்று வேலைவாய்ப்பு செய்திகளும் நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் கொடுக்கப்பட்டுள்ள இணையதள முகவரியில் வேலை, வயது, கல்வித்தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதள முகவரியில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இந்த செய்தி வேலைவாய்ப்பு செய்திகள் நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.